Tamil சினிமாவில் நான் ஈ, தெரி, மெர்சல், புஷ்பா உள்ளிட்ட படங்களில் கதாநாயகியாக நடித்து பிரபலமானவர் சமந்தா. பிரபல தெலுங்கு நடிகர் நாகார்ஜுனாவின் மகன் நடிகர் நாகசைத்தன்யாவை திருமணம் செய்து கொண்டார். கருத்து வேறுபாடு காரணமாக நாகசைத்தன்யாவை பிரிந்து தனியாக வாழ்ந்து வருகிறார். பின்னர் மயோசிடிஸ் எனப்படும் அரிய வகை நோயினால் பாதிக்கப்பட்டதாக தெரிவித்ததை அடுத்து ரசிகர்கள் அதிர்ச்சியடைந்தனர். இருப்பினும் அந்த பாதிப்பிலிருந்து சிகிச்சை பெற்று மீண்டு தொடர்ந்து பல்வேறு படங்களில் நடித்து வருவதால் அவரின் தன்னம்பிக்கையை பலரும் பாராட்ட ஆரம்பித்தனர். சமீபத்தில் முப்பத்தி ஏழாவது பிறந்த நாளை கொண்டாடிய நடிகை சமந்தா தான் தயாரித்து நடிக்கும் பங்காரம் திரைப்படத்தின் போஸ்டரை வெளியிட்டு ரசிகர்களுக்கு இன்ப அதிர்ச்சி அளித்தார். சினிமாவில் மட்டுமல்லாது சமூக வலைதளங்கள் மூலமாக நடிகை சமந்தா ரசிகர்களோடு தொடர்பில் இருந்து வருகிறார். அவ்வப்போது தன்னுடைய சினிமா தொடர்பாக நடன பயிற்சி மேற்கொள்ளுதல் மற்றும் உடற்பயிற்சி மேற்கொள்ளும் வீடியோக்கள் உள்ளிட்டவற்றை வெளியிடும் போது பெரும் வைரலாகி போனது. தன் மீது அக்கறை கொண்டவர்கள் தன் உடல்நிலை பற்றி தெரிந்து கொள்வதற்காக தனது உடல்நிலை குறித்தும் அதற்காக எடுக்கப்படும் சிகிச்சை குறித்தும் ரசிகர்களுக்கு தெரிவித்தும் வருகிறார். இந்த நிலையில்தான் தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஞாயிற்றுக்கிழமை மருத்துவமனை ஒன்றில் அமர்ந்து தனது நோய்க்காக எடுக்கப்படும் புதிய வகை சிகிச்சை பற்றியும் புகைப்படத்தை பதிவிட்டுள்ளார். வெறும் துண்டை மட்டும் கட்டிக்கொண்டு உடலில் தன்னுடைய நோய்க்கு எவ்வாறு புதுவிதமான சிகிச்சைகள் எடுத்துக்கொள்கிறேன் என்பது பற்றியும் எடுக்கப்படும் அந்த சிகிச்சையால் என்னென்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் என அந்த புகைப்படத்திலேயே பதிவிட்டுள்ளார். ஆனால் இந்த புகைப்படத்தினுடனேயே ஆடை இல்லாமல் இருப்பதைப் போன்று மற்றொரு படத்தையும் இணைத்து சமந்தா வெளியிட்டதைப் போன்று சமூக வலைதளத்தில் இரண்டு புகைப்படங்களும் வைரலாகின. இரண்டாவதாக ஆடையில்லாமல் சமந்தா இருப்பதைப் போன்ற புகைப்படம் போலியாக சித்தரிக்கப்பட்டது என்பது கண்டுபிடிக்கப்பட்டது. தனது உடலுக்கு எடுக்கப்படும் சிகிச்சை குறித்து போடப்பட்ட புகைப்படத்தை போன்று ஆடையில்லாமல் மற்றொரு புகைப்படத்தை மர்ம நபர்கள் உருவாக்கி சமந்தா வெளியிட்டதைப் போன்று சித்தரித்தது தெரிய வந்துள்ளது. மேலும் சமந்தா அதை தவறுதலாக பதிவிட்டு தன்னுடைய சமூக வலைதள பக்கத்திலிருந்து டெலீட் செய்துவிட்டதாகவும் வதந்திகளை பரப்ப ஆரம்பித்துள்ளனர். உண்மையிலேயே சமந்தா ஆடையில்லாமல் புகைப்படத்தை வெளியிட்டாரா என்ற சந்தேகமடைந்த நிலையில் அது போலியானது என தெரிய வந்துள்ளது. இது போன்ற விவகாரங்களால் தாங்கள் கவலைப்பட வேண்டாம் எனவும் அரிய வகை நோயினால் பாதிக்கப்பட்டு தொடர்ந்து வாழ்க்கையில் போராடி சினிமா துறையில் அடுத்தடுத்த வெற்றிகளை பார்த்து வரும் நடிகை சமந்தாவிற்கு தாங்கள் ஆதரவாக இருப்பதாகவும் ரசிகர்கள் சமூக வலைதளங்களில் கருத்துக்களையும் ஆதரவுகளையும் தெரிவித்து வருகின்றனர். ஏற்கனவே டீப் ஃபேக் தொழில்நுட்பத்தில் உருவாக்கப்பட்ட நடிகைகள் ராஷ்மிகா மந்தனா, கஜோல், பிரியங்கா சோப்ரா, ஆலியா பட், கத்ரினா கைஃப் என பலரது வீடியோக்கள் வெளிவந்து அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இது தொடர்பாக போலீசார் வழக்கு பதிவு செய்து சிலரை கைது செய்தும் நடவடிக்கை எடுத்தனர். இந்த நிலையில்தான் சமந்தா ஆடையில்லாமல் இருப்பதைப் போல சித்தரித்து புகைப்படம் வெளியாகி திரைப்பிரபலங்களை அதிர்ச்சியடைய வைத்துள்ளது. போலி வீடியோக்களை தடுக்க கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என திரைப்பிரபலங்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.